வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. உங்கள் மனதில் எப்போதாவது முடிவில்லாத கவலையூட்டும் எண்ணங்கள் அவதிப்படுத்தினாலா? அந்த எண்ணங்கள் நம்மை எளிதாக சுழற்சியில் சிக்க வைத்துவிடும். இதனால் மன அழுத்தம், கவலை, பயம் போன்ற உணர்வுகளும் ஏற்படலாம். ஆனாலும் இன்று நம்மிடம் உள்ள ரகசியம் புத்தர் சொன்ன 5 எளிய வழிகளின் மூலம் இந்த தேவையற்ற எண்ணங்களை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோ முழுவதும் நம்முடன் இருங்கள். எல்லாம் சரி. இந்த எண்ணங்கள் நாம் எப்போதும் எதிர்கொள்வது, நான் சரியாக செய்கிறேனா? எனக்கு வாழ்க்கையில் எதுவும் வேலை செய்கிறதா? நான் என்ன செய்யப் போகிறேன்? போன்ற எண்ணங்கள். புத்தர் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கான சில எளிய வழிகளை எங்களுக்கு கொடுத்தார். இவை உங்கள் மனதை சுத்தமாகவும் அமைதியாகவும் வைக்க உதவும். இன்று நாமே அவற்றை பற்றி கற்றுக்கொள்வோம். அந்த வழிகளுடன் உங்கள் மனதை எளிதாக கட்டுப்படுத்துங்கள். புத்தர் கூறியபடி, என்றும் எண்ணங்கள் வந்தாலும் அவற்றை கண்டுபிடிக்க வேண்டும். அவற்றில் சிக்காமல் அவற்றை விட்டுச் செல்லுங்கள். இது மெய்நிகரானது. எப்போது ஒரு எண்ணம் உங்களிடம் வந்தால் அதனை இந்த எண்ணம் என்னுடையது அல்ல என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அதை தள்ளிவிட்டு மற்றவை பற்றிய கவனத்தை செலுத்துங்கள். ஆராய்ச்சிகள் சொல்கிறது போல, எப்போது நம்முடைய எண்ணங்களுக்குள் மூழ்குகிறோம் அப்போது நாம் அவற்றை உண்மையாக நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உங்கள் எண்ணங்களை கவனமாக பார்க்கும்போது அவை வெறும் எண்ணங்களாக மட்டுமே இருப்பதையும் உணர்கிறீர்கள். உங்களுடைய மனதில் எண்ணங்கள் வந்தவுடன் அவற்றை வெறும் ஒரு எண்ணமாக பாருங்கள். அந்த எண்ணத்திற்கு அழுத்தம் கொடுக்காமல் மற்ற செயல்களில் கவனம் செலுத்துங்கள். உதாரணமாக, இந்த எண்ணம் என் மனதில்தான் வந்திருக்கிறது, ஆனால் அது என் உணர்வுகளுக்கு காரணமாக இருக்கவில்லை என்று நினைக்கவும். புத்தர் சொன்னார், தியானம் செய்வதன் மூலம் நாம் தற்காலிக உலகிலிருந்து மாறி அதிலிருந்து விடுபடலாம். தியானம் என்பது நமது மனதை இப்போது இங்கே நிறுத்தி உள்ளடக்கிய ஒவ்வொரு எண்ணத்தை கவனிக்கும் செயலாகும். மன அழுத்தம் மற்றும் கவலை குறைக்கும் ஒரே வழி தியானம். ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சிகள் காட்டும் போல் தியானம் நமது மூளை செயல்பாடுகளை மாற்றி நமது மனநிலையை எளிதாக்குகிறது. தியானத்தை எளிதாகச் செய்ய முடியும். முதலில் அமைதியான இடத்தில் உட்கார்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். நீளமான மூச்சுகளுடன் உங்கள் மனதில் வரும் எண்ணங்களை வெறும் கண் பார்வையாக பாருங்கள். அந்த எண்ணங்களை நீங்கள் அடக்காமல் அதை உணருங்கள். தியானம் நம்முடைய மனதை அமைதியாக்குவதற்கு மிக முக்கியமானது. அதனுடன் அது உங்கள் எண்ணங்களை அவர்களோடு கதை பேசாமல் அமைதியுடன் பார்க்க உதவும். புத்தர் கூறியபடி, உங்கள் உணர்வுகளை எதிர்கொண்டு அவற்றை மாற்றாமல் அனுபவிக்கவும். இந்த வழி நம்முடைய உணர்வுகளை உள்ளார்ந்துள்ள உண்மையாக புரிந்து கொள்ள உதவுகிறது.
உணர்ச்சிகளை உணர்ந்தும் அவற்றை தனிப்பட்ட உணர்வுகளாக பார்க்கும்போது நாம் அவற்றை கட்டுப்படுத்த முடியும். அதாவது மன அழுத்தம் மற்றும் மனவெளி சிக்கல்களிலிருந்து விடுபட முடியும். உங்கள் மனதில் இருக்கும் எந்த உணர்வுக்கும் அதனை கண்டு இதன் மூலம் என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்று கேளுங்கள். உங்களுக்கு துன்பமான உணர்வு இருந்தாலும் அதை அனுபவித்து அதை ஒரு விஷயம் போல எடுத்துக்கொள்ளுங்கள். சுயன்பு என்பது உங்களின் தவறுகளை, பிரச்சனைகளை ஒப்புக்கொண்டு அதை நன்கு கையாள்வது. அது மற்றவர்களை அன்போடு அணுகுவது போல் உங்கள் மனதையும் அன்போடு அணுகுவதைத் தருகிறது. சுயன்பு உங்களுக்கான மாறுபாட்டை பெற்றிடுவதாகவும், அதாவது தன்னியக்கம் இல்லாமல் நாம் உங்களுக்கு உதவும் போது மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறோம். பிழைகள் செய்தாலும் அதற்கான காரணங்களையும் அதன் மீண்டும் எப்படி பழக்கமளிக்கலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் தவறுகளை அன்புடன் பாருங்கள். புத்தர் கூறினார், நன்றி கூறுவது நம்முடைய மனதை திறப்பதாகும். வாழ்வின் சிறிய விஷயங்களையும் மதிப்பிடும் போது எவ்வளவு வளமான வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம் என்று. நன்றி சொல்லுதல் மனதின் ஆரோக்கியத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் உதவுகிறது. நன்றி தெரிவித்தால் நம்முடைய எண்ணங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நன்றி கூறுங்கள். ஒரு தினமும் 3 விஷயங்களை எழுதுங்கள். உங்களுக்கு அந்த நாளில் நன்றி சொல்லக்கூடியதாக அமைந்த விஷயங்களை. இன்றைய வீடியோவில் புத்தர் சொன்ன 5 எளிய வழிகளை பார்த்தோம். இந்த வழிகள் உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுமின்றி உங்கள் மனதை அமைதியாக்க உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த வழிகளில் எவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? கீழே உங்கள் கருத்தை பகிரவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே. இந்த 5 வழிகளை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி மன அழுத்தம் இல்லாத நாளை வாழுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.